ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி நம்ம வந்து சாமிக்கு பூ பறிக்க போகிறோம். வாங்க பறிக்கலாம். இந்த ரோஸோட பேர் என்னன்னு கேட்குறீங்கன்னா 7 டேஸ் ரோஸ். பூ எப்படி இருக்குது, பூக்கள் எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்துடலாம். எங்கள் அத்தை அந்த செடியை பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க.
இதாங்க பார்த்தீங்கன்னா 7 டேஸ் செடி. இதில் வந்து இது சந்தன கலருங்க. ரொம்ப அழகாக பூக்கும். இது நிறைய பூக்கும். பூக்களே இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த செடி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு இதுலேயே எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 7 டேஸ்லேயே வந்து இது பிங்க் கலருங்க. இது 7 டேஸ் செடி தான். 2 செடி நான் வச்சுருக்கேன். ரெண்டுலேயுமே எப்பயுமே பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சாமிக்கு நான் இது வந்து ரொம்பவுமே வந்து பன்னீர் வாசனை அடிக்குங்க. சாமிக்கெலாம் நம்ம எப்பயுமே நம்ம இந்த பூ தான் பிடுங்கி நம்ம சாமிக்கெலாம் வைப்போம். பாருங்கள், இது ஆள் உயரத்துக்கு வளருங்க. இதில் மொட்டுக்கள் ஒன்று பார்த்து ஒன்று வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், இது பூராமே மொட்டுக்கள் தான். ஒரு சிம்பு அடிச்சுனாவே அதில் வந்து பூக்கள் எப்பயும் மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இது வந்து நேற்று பூத்த பூவுங்க. வெயிலுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பூக்கிற பூ பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் மலர்ந்த பூவுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பூவில் பார்த்தீங்கன்னா இதழ்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன பூவாக இருந்தாலுமே இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப நல்லா பன்னீர் வாசனை அடிக்குங்க. இது நம்ம சாமிக்கெல்லாம் வைக்கிறப்ப ரொம்ப மணமாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னீர் வாசனை அடிக்கும். நிறையா பேர் வந்து நம்ம வீட்டில் செடியில் பூவே இருக்க மாட்டேங்குதுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக 7 டேஸில் இந்த பிங்க் கலரும், இந்த பாருங்கள் இது சந்தன கலருங்க. இது சந்தன கலருங்க. இதுவுமே நிறைய பூக்கும். இந்த 2 செடி இருந்தாவே போதுங்க. அவ்வளோ பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சாமிக்குன்னு தனியாக நம்ம வாங்கலாம் தேவையில்லைங்க. நம்ம வீட்டிலையே பறித்து நம்ம சாமிக்கெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ வாங்க, இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோம். இந்த பூக்கள்லாம் நம்ம பறிச்சிடலாம்.
பண்ணலாம்.
தெரியுதா? ம்.
நம்ம பறிக்கிறப்ப எப்பயுமே வந்து இந்த 2 இலை விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு துளிர் வந்து வேகமாக அடிக்கும், நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு இதாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே கட் பண்ணும்போது இந்த மாதிரி 2 இலையை விட்டு கட் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு. இது பூராமே 2 செடியில் பூத்த பூ தாங்க. நான் நிறையா பூவை பறிக்கலை, இதுவே எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குது சாமி கும்பிட்றதுக்கு. அதனால் நான் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், செடியிலே அழகாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தேவையான பூ மட்டும் நான் பறிச்சுக்கிட்டேங்க.
எங்கள் அத்தை வந்து இது எனக்கு பூ கொடுத்தாங்க. இதுதாங்க மொதல் பூ செடியில். அதனால் இதை வந்து நாங்கள் சாமிக்கு வைக்க போகிறோம். எங்கள் அத்தை சொன்ன மாதிரி நான் 2 இலை விட்டுட்டு கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, இந்த பூ அழகாக இருக்குது. இது எனக்கு பிடிச்ச கலர். இந்த கலர் ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இது சாமிக்கு வச்சிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.